படாத.
அப்படியா?
ஆமா. என்ன?
அதாவது நீங்கள் பூலகத்துக்கு படியளக்கப்ப சென்று விட்டால் இந்த கைலாசத்தை ஆள வேண்டும்.
சரி. ஆம்.
அதாவது நம்ம பிள்ளை
சரி.
பிள்ளையார் அவர் தான் கைலாசத்தை ஆழ்வார் என்று நினைத்தேன்.
ஆழ்வான்னு நினைச்சா அவன் பூரா சந்தி சரியில் போய் அடக்கான்.
எங்கெல்லாம் இருக்காரு?
ஓ, ஆத்துல அடக்கான், கால்வாயில் அடக்கான், ஆத்தாங்கிற ஆத்தாங்கிற பிள்ளையாரு, அரச மரத்துல அரசடி பிள்ளையாரு, குளத்துல குளத்தடி பிள்ளையாரு, கிணத்துல இருக்க கிணத்தடி பிள்ளையாரு, அடிபம்புல இருக்க அடிபம்பு பிள்ளையாரு, இப்போ தெருவோரத்துல இருக்க தெருவடி பிள்ளையாரு.
ஆத்தங்கரையிலையும் அரச மரத்திலையும் அரச குளத்தங்கரையிலையும் கிணத்தடி பிள்ளையார், ஓ அடிபைப்பு பிள்ளையார், ஓ தெருவடி பிள்ளையார்.
பிள்ளையாரு அதான் அவளை பார்த்து வம்பாயிட்டு எதுக்காக அப்படி வராரு?
கடைசி அவர் தெருவுக்கே வந்துட்டாரு. அவரோட நிலைமை எப்படி இருக்கு பாத்தீங்களா? சரி,
அப்படியா?
ஏன் தெருக்கு வந்தாரு?
என்ன?
அம்மா மாதிரி பெண் வேணும்னு தெரு வந்துருச்சு.
ஓ அம்மா மாதிரி எனக்கு பெண், அழகான பெண்ணும்.
அவர் தாயை போல பெண்களை தேடி தேடி இப்ப நடு தெருவுல வந்து இருக்காரு.
சரி, தாய்க்கு வயசாகி போச்சு.
சரி,
இனிமே அவரு பென்ஷன் வாங்குற வயசுல தான் கல்யாணம்.
ஆமா,
ஆமா
அவருக்கு இனிமே எங்க தமிழ்நாட்டுல கல்யாணம் முடியும்?
ஆமா.
அவருக்கு ஏற்கனவே தான் கல்யாணம் முடிஞ்சிட்டு.
ஆனா யாருக்குன்னா ரெண்டு மனைவி இருக்கு.
ரெண்டு சித்தி புத்தி
ஆமா. ஓ, சித்தி புத்தின்னு ரெண்டு மனைவியோட இருக்காரு.
இரண்டு.
அது நம்ம நாட்டுல அவருக்கு பொண்ணு கிடைக்கல,
நம்ம நாட்டுல பொண்ணு அழகா இல்லைன்னு கிடைக்கல.
கிடைக்கவே இல்லை.
அவர் வந்து மகாராஷ்டிராவில முடிச்சிருக்காரு.
சரி,
சரி.
ஆமா, மும்பையில போய் கல்யாணம் முடிச்சிருக்காரு.
ஓ அங்க போய் கல்யாணம் முடிச்சிட்டாரு, தமிழ்நாட்டுல முடிக்கல.
ஆமா ஆமா. தமிழ்நாட்டுல சிரி டிவிக்காரருக்கு பார்க்க வேலை, அவருக்கு பொண்ணு கிடைக்கல.
பொண்ணு கிடைக்கல.
இவர் வெர்டர் ஓடு மகாராஷ்டிரவாசி.
ஓ அப்படிங்கிறாரு.
ஏ கிதர ஜாத்தா ஹே, இதர பெண் மாலிம் நெய் அவடே ஹே அப்படின்னு அங்க போயிட்டாங்க.
சரி. ஓ அந்த அளவுக்கு பெரிய பெரிய பாச பேசுறாரு.
பாம்பா ஹே, பொண்ணு ஆத்தா ஹே, பொண்ணு கிடைக்கும் ஹே அப்படி
சரி. ஐயா அந்த வார்த்தை புரிஞ்சிச்சா?
அழகா புரியும்.
புரியல.
ஆமா சரி.
ஏதோ பேசுதாரு, கேட்டுக்கிட்டே இருக்க.
ஆமா. ஏ அப்படி இல்லப்பா, பே பாம்பே ஜாயா ஹே, அங்க பொண்ணு கிடைச்சா ஹே அப்படின்னு சொல்லுது.
சரி. ஓ அதுக்கு இதுதான் அர்த்தமா?
ஆமா, இதான் இங்கிலீஷ்.
சரி சரி.
ஆமா சரிதான்.
பிள்ளையார் பெருமான் தான் அந்த கைலாசத்தை ஆளவில்லை.
ஆமா.
நம்ம மகன் தமிழ் கடவுள்
ஓ, தமிழ் கடவுள் யாரு?
முருக பெருமாள்.
ஓ, அவர் எப்ப இங்கிலீஷ்ல I code B code B code team மாதிரி.
அவராது இந்த கைலாசத்தை ஆண்டான்னு.
அவரு வள்ளி தெய்வானை பிடிச்சு கொண்டுட்டு மலையில போய் செல்சா கூட கெல்சா பாடிட்டு இருக்காரு.
சல்சாவோட கல்சா படுதாரா?
ஆமா, ரெண்டு மலையோட.
சரி.
வெண்ணிமலையில உட்காந்து வெண்ணிமலை முருகன், தோரண மலையில இருக்க தோரணமலை முருகன், திருச்செந்தூர் அலைவாலை திருச்செந்தூர் முருகன், சுவாமி மலை இருக்கு சுவாமி மலை முருகன், சேர்மாபத்துல கொருந்து அருந்து விழுந்து எழுந்தினால் மாமலை முருகன்.
தோரணமலை முருகன், திருச்செந்தூர் முருகன். என்னம்மா அந்த வார்த்தையை நீ சொல்லு பார்க்கலாம்.
எப்படி
கொழுந்து அருந்து விழுந்து எழுந்து நின்றான் பாலமுருகன்.
முருகன் கொழுந்து
ஆமா,
சரி.
அருந்து விழுந்து எழுந்து நின்றான் பாலமுருகன்.
அருந்து விழுந்து எழுந்து நின்றான் பால முருகன்.
ஆமா
இப்படியெல்லாம் முருகன் அங்கங்க இருக்காரு.
ஆமா.
இந்த கைலாசத்தை ஆளுவது யார் பகவானே?
இல்லையே இல்லையே.
அதனால பகவானே எனக்கு கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று
சரி,
ஏ கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் சாமி.
கையில் வைத்து விளையாட கை குழந்தை வேணும் சாமி.
ஏ கையில் வைத்து விளையாட கை குழந்தை வேணும் சாமி.
மடியில் வைத்து
எம்மா விளையாட,
விளையாட
ஏ விளையாட ஏ வேணும் சாமி.
கண்மணியும் வேணும் சாமி.
கையில் வைத்து விளையாடு,
எம்மா விளையாட,
ஏ விளையாடு
ஏ விளையாட
கண்மணியோ வேணுசாமி.
பகவானே, எனக்கு கையில் வைத்து விளையாட எனக்கு கை குழந்தை வேண்டும்.
என்ன? சரி. ஓ, கையில் வைத்து விளையாட கை குழந்தை வேண்டுமா?
மடியில் வைத்து விளையாட எனக்கு மதலை ஒன்று வேண்டும்.
ஓ, மடியில் வைத்து விளையாட ஓ, மதலை மதலை வேண்டுமா?
மதலை.
சரி. ஆமா ஆமா
அதனால எனக்கு கையில் வைத்து விளையாட கை குழந்தை வேண்டும், மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால எனக்கு குழந்தை வரம் வேண்டும்.
சரி
இருக்க இரு குழந்தைகள் பத்தாதான் உனக்கு பார்வதி.
சரி.
அப்படியா?
ஆமா.
ஆமா.
அந்த இரண்டு குழந்தைகளில் இருந்தும் பலன் இல்லை,
எதற்காக பலனில்லை?
சரி
இல்லாமலும் பலன் இல்லை.
சரி.
சரி,
ஏனென்றால் இந்த
எதற்காக?
எதற்காக?
கைலாசத்தை ஆளுவதற்கு எனக்கு குழந்தை வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
இவர்கள் இருவருமே கைலாசத்தை ஆளவில்லை.
சரி.
பிறகு மூணாவது ஒரு பிள்ளை கேட்க அந்த பிள்ளையும் கைலாசத்தை ஆளாம தான் போகும்.
ஆமா. ஏ பார்வதி,
என்ன
என்ன?
நீ சொல்றது மூணாவது குழந்தை கேட்க, மூணாவது குழந்தையில அப்பன் போறோம் தெருவில் வந்து நிக்க போறான்.
சரி, அப்படியா?
நீ அக்கா மூணாவது குழந்தை கேட்க கைலாசம் என்ன பாடுபட போதோ தெரியல.
சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பகவானே.
அப்படியா?
ஏன்னா கேட்க குழந்தைய மட்டும் எனக்கு கொடுத்துருங்க, வேற ஒன்றுமே எனக்கு தேவையில்லை.
அப்படியா? நீ பொறுத்திருந்து பாரு, இந்த பிள்ளையால கடந்து என்ன பிரச்சனை வருதுன்னு வச்சால பாரு.
சரி, அதை அப்பொழுது பார்த்து கொள்ளலாம்.
அப்படியா?
ஆமா, சரி.
சரி, பாப்புக்கா தான் செய்வோம். ஆமா.
பகவானே, நீங்கள் பூலோகம் படியளக்க சென்ற பிறகுதான் எனக்கு இந்த கைலாசத்தை ஆளுவதற்கு குழந்தை வேண்டும்.
என்ன? சரி. ஓ, இது வரைக்கும் வேண்டாம்.
அதனால நீங்க இருக்கும் போல ஆளணுன்றலாம் எனக்கு கணக்கு கிடையாது.
சரிதான் சரிதான்.
ஏன்னா இந்த கைலாசத்துல நான் தனியா தானே இருக்கேன்.
அப்படியா?
எனக்கு குழந்தை வர வேணும்.
ஓ, குழந்தை வேணும்.
ஆமா, அதுவும் நான் ஒரு கண்டிஷன் போடுவேன்.
சரி. என்ன உடனே கண்டிஷனா? சரி.
எண்ணி 8 நாளுக்குள்ள வேணும்.
ஓ
அதுவும் நீங்க இல்லாமல் எனக்கு வேணும்.
ஏ பார்வதி, உலகத்துல நடக்க வேண்டிய விஷயத்தை கேட்க வேண்டியதானே.
என்னன்னாதான்?
ஒரு குழந்தை வந்து 300 நாள், அதாவது 10 மாதம் நிறைவடைந்த பிறகு குழந்தை வரும்.
சரி,
நீ 18 நாள்ல கேட்க ஒரு
17 எத்தனை நாள்?